அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பொதுவாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேக்சிமம் நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவாக இருந்திருக்கும். பல காரியங்களில் குழப்பங்கள் இருந்திருக்கும், காரியங்கள் போஸ்ட்பாண்ட் ஆகியிருந்திருக்கும். இங்கேருந்து வெளிநாடு போகணுன்னா தடையாக இருந்திருக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இங்கே இந்தியா வரணும்னா தடையாக இருக்கும். இல்லை இந்தியா வந்துடலாமா, வேலையை விட்டுடலாமா, வேலை மாற்றலாமா, இது மாதிரி வேலை சம்மந்தமாக இருக்கும். திருமண சம்மந்தமாக வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுறோம் நடக்க மாட்டேங்குது, திருமண சம்மந்தமான முயற்சிகள் தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு இடங்கள் விற்கலாம் வாங்கலாம்னா அது இது மாதிரி வந்து தடைகள் நிறையா இருக்கக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்தது. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேறு மாதிரி நம்ம பார்ப்போமே, வேறு மாதிரி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நியூமராலஜி எப்படி பார்த்தீங்கன்னா நாலு நாலு எட்டு, எட்டுன்றது சனி பகவானுக்குள்ளது. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் வம்பு வழக்குகள் தடைகள் பிரச்சனைகள் அப்படின்றது இந்த வருஷம் இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் தமிழ் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது குரோதி வருஷம். குரோதம் அப்படின்னாலே எதிர்ப்பு அப்படின்னு வருது. எதிர்ப்பு, பழிவாங்கிற உணர்ச்சி, இதெல்லாம் வந்து நமக்கு குரோதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த குரோதி வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இப்போ சித்திரை மாதம் ஏப்ரலோட தமிழ் வருஷம் முடியாது. அதே மாதிரி ஆங்கில வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருந்தது. ஸோ அது இந்த டிசம்பரோட முடியாது. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டுக்குமே நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் தான் வருது. அதனால் வந்து இந்த வருஷம் மேக்சிமம் ப பல பேருக்கு வந்து காரிய தடைகள் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதனாலையும் வந்து ஏன்னா அந்த கிரகத்தினுடைய சூழ்நிலைகள்லாம் மாறுது, எல்லாமே சேர்ந்து மாறும்போது ராகுகேதுக்குள்ள பலன்கள், குருவுக்குள்ள பலன்கள், சனிபகவானுக்குள்ள பலன்கள் எல்லாமே மாற போகிறது. ஸோ மாற்றம் நமக்கு கிடைக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகிறது. இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு நம்ம தொடங்குறது. அதனால் இந்த வருஷ மாற்றங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த வருஷ மாற்றங்கள் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது ரெண்டு நாலு அஞ்சு நாலு ஒம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வந்து டோட்டல் வந்து ஒம்பது வருது. ஸோ இது வந்து நல்ல விஷயமா இருக்கும். இந்த வருஷம் வந்து பல விஷயங்களை ஏற்றம் தரும். இதில் வந்து கன்னி ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். கன்னி ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாக இருக்குது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இது மூணும் இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவானாக இருக்கார். இப்போ இந்த பெயர்ச்சி ஆகும்போது உங்களுடைய ராசியில தான் கேது பகவான் இருக்கார். கேது ராகு இருக்கு. அதனால கன்னியா ராசி அன்பர்கள் அனைவருக்குமே வந்து இப்போ உடல்நல கோளாறுகள், அடிக்கடி பிரச்சனைகள், உடல் ஜுரம், தலைவலி, வயிற்று வலி, வயிறில் பிரச்சனைகள், கா கான்ஸ்டிபேஷன் இருக்கிறது, இது மாதிரி ஏதான ஒரு பிரச்சனைகள் ஒன்று மாற்றி ஒன்று, ஸ்கின் சம்மந்தப்பட்ட அலர்ஜிஸ் இருக்கிறது, ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு பல்லு வலி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கன்னியா ராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்து அடிக்கடி வாக்குவாதங்களும் அடிக்கடி சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் வந்துட்டே இருக்கும், தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதை ஏன்டா அப்படின்ற அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை ஏன்டா அப்படின்னு அது மாதிரி வந்து ஒரே தொல்லையாக இருந்திருக்கும். வீட்டில் எது சொன்னாலும் பிரச்சனையாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும். அது மாதிரி எந்த விஷயத்துலையும் ந நவர விடாமல் இருந்திருக்கும். பட் இப்போ க கடைசி ரெண்டு மூணு மாதம் கொஞ்சம் தேவலான்னு தான் சொல்லணும், அந்த மாதிரி இருந்தது. பட் எல்லாத்துலேயுமே வந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே வந்து போஸ்ட்போண்ட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு வச்சுங்களேன், ஒன்றும் பெருசாக ஒன்றும் கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் தடங்களாகி நடந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு அடி மனசில் பயம் வந்துட்டே இருக்கும், இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி. வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாடு போகிறது, அது மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாகவே நடக்கும். இந்த வருஷ ஆரம்பத்தில் முதல்ல வந்து பிப்ரவரி மாதம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால வெளிநாட்டு சம்பந்தமான அந்த விஷயங்கள், அது மாதிரி விரிவாக்கம் சம்பந்தத்துக்கு, பிஸ்னஸ் விரிவாக்கம் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் நவுற ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வந்து அது இதுன்னு சொல்லிகிட்டே மாறி மாறி டைம் போய்கிட்டே இருந்திருக்கும். இப்போ பிப்ரவரி வந்து அது வந்து கொஞ்சம் ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிடும், அதெல்லாம் நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஆறாவது வீட்டில் அது வரைக்கும் சனி பகவான் இருந்தார். உங்களுக்கு வந்து எதிரிகளால் தொல்லைகள், எதிர்ப்புகளால் தொல்லைகள், ஒரே மன சங்கடங்கள் இது கொடுத்துட்டு இருந்தார். இப்போ சனி பெயர்ச்சியாகி மார்ச் மாதம் பெயர்ச்சியாகி உங்களுக்கு கண்டக சனியாக வரார். கண்டக சனி ஏழாவது வீட்டில் இருந்தாலும் ராகுவோட சேர்ந்துறதுனால இன்னும் வந்து உங்களுக்கு உடல்நிலை பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள் கொஞ்சம் கூடுறதுக்கு வாய்ப்புகள், ரொம்ப ரேராக ஒரு சில பேர் அவங்களுடைய தசாபதி வச்சு குடும்பம் பிரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக மட்டும் மே மாதம் வரைக்கும் அப்படியே இழுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்துக்கிட்டே வந்தால் மே மாதம் வந்து ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் அதெல்லாம் சரியாக போயிடும். ஸோ மே மாதம் ராகுகேது பயிற்சி வரைக்கும் நீங்கள் அதை கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. அதே மே மாதத்தில் வந்து உங்களுக்கு குரு பயிற்சி ஆறுது. குரு வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வர்றாரு. அதனால் உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாம் மே மாதம் கண்டிப்பாக ஏற்படும். நிச்சயமாக நீங்கள் வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போக போகிறீங்க, அதுக்கான மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சில பேர் பிஸ்னஸ் தொழில் புதுசாக தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பேருக்கு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். எனக்கு தெரிஞ்சு வந்து கன்னியாராசி நிறைய பேர் வந்து பிஸ்னஸ்க்கு இல்லை பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களில் அவங்களுக்கு உயர்வுகள் ஏற்படுறதும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் வந்து ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் நல்ல அபரிமிதமான லாபம் லாபம் கிடைக்கிறதுக்கு இருக்குது. சூப்பராக லாபம் கிடைக்கும் ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வராரு. திடீர் லக்கு மாதிரி நல்ல நல்ல ப்ராஃபிட்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கண்டகச்சனி இருந்தால் கூட அந்த கண்டகச்சனி ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் குரு பார்வை வேறு வந்துடுது, அது வேற ஒன்று. ராகுகேது வேற வந்து அந்த அஞ்சாம் மாதம் ராகுகேது பெயர்ச்சி ஆயிடுறாரு. ராகுகேது உங்களுக்கு வந்து ஜென்மத்திலையும் ஏழுலேயும் இருந்தவர் வந்து உங்களுக்கு ஆறு பன்னெண்டுக்கு பயிற்சி ஆகிறது பெரிய ரிலீஃப். இது வரைக்கும் ராகுகேதுனால உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள், உடல்நிலை கோளாறுகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், உங்களோட பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள், உங்களோட எதிராக இருந்த உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தவர் எதிரியாக போகிறது, இது மாதிரி பல பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதெல்லாம் வந்து எல்லாமே ச சமாதானமாகி எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு உண்டான காலகட்டங்கள் வருது. ஸோ இந்த காலகட்டங்கள் எல்லாமே சால்வ் ஆகிடும். அதனால் வந்து எப்படி பார்த்தாலுமே இந்த தொழில் ரீதியாகவும் பிஸ்னஸ் ரீதியாகவும் இந்த வருஷம் அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. பெண்களுக்கும் வேலை ச பார்க்குறவங்களுக்கும் நல்ல வேலை இருக்குது. ஒரு சில பேர் வந்து ஐடியில் போகணும்னு நினச்சவங்களுக்கு நல்ல ஐடியில் கிடைக்கும். ஐடியிலே இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனோ, டீம் மாற்றுறதோ, இல்லை கம்பெனி மாறுறதோ, அந்த மாதிரி நல்ல ப்ராஃபிட்டான அதாவது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நிறைய பேருக்கு பொருளாதார ரீதியாக பணம் கொடுக்கல் வாங்கல், கம்ப்யூட்டர் சம்பந்தமான விஷயங்கள், பேங்கிங் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே நல்ல காலங்களாக இருக்குது இந்த இந்த காலங்கள். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் நலம் கொஞ்சம் சீராகும். எப்போனா மே மாதத்துக்கு மேலே வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு உடல்நலம் கொஞ்சம் சீராகும். மாணவர்களுக்கு அவங்க படிப்பு போக்குவரத்துலாம் இது வரைக்கும் கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகளாகவும் படிப்பில் மந்தமாகவும் இருந்தாலும் மாறி கொஞ்சம் உற்சாகமான மனநிலை ஏற்பட்டு படிப்பு போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நல்ல காலங்கள் ஏற்படும். இப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு மேல் சீட்டு கிடைக்கும். சீட்டு கிடைச்சி போகிற இடத்துல படிப்பு நல்லா பிடிக்கும். அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்து பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரத்துக்கு இந்த வருஷம் நல்லாவே இருக்கும். எல்லா விதத்துலையும் நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். பல பேர் வந்து முதலீடுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய கன்னியாராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பூர நட்சத்திரங்கள் வந்து சாரி அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரம். உத்திரத்துக்கு அப்புறம் ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம்னு பார்த்தோம்னா லாபாதிபதியும் சந்திரன் தான். அது மாதிரி ஹஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து பல காரியங்களில் நிலம், பூமி இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு அவங்க வந்து மூணாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் அதிபதி. இந்த உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டுக்கும் அதிபதி. அதனால் இட சம்பந்தமாக நீங்கள் விற்கிறது அது மாதிரியான விஷயங்கள், சகோதரர்கள் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்றது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். நிலம் விற்றுட்டு இடம் விற்றுட்டு வீடு வாங்குவீங்க. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அஸ்த நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷ பெயர்ச்சி ஹஸ்த நட்சத்திரத்துக்கு எல்லா வகையிலையும் சிறப்பாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஹஸ்த நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.